ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இந்த varahi மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் உன்னிடத்தில் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நீ எப்போது எனக்கு நிறைவேற்றி தரப்போகிறாய்? என்னுடைய சோதனை காலத்தை எப்போது நீ முடிவுக்கு கொண்டு வரப்போகிறாய்? நான் படுகின்ற கஷ்டங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் எப்பொழுது என்னை மீட்டெடுக்கப் போகிறாய்? இன்னும் எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கப் போகிறது என்று என்னிடத்தில் நீ கேட்டாய் அல்லவா? உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உன் varahi நான் நன்கு அறிவேன். உனக்கு இதற்கான நல்ல தீர்வினை கொடுப்பதற்காகத்தான் உன் varahi இங்கு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன் varahi என்னுடைய ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் என் மீது நீ கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. இதை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றாய். இந்த varahi சத்திய வாக்கினை நீ நம்பிக்கையோடு கேட்பாயானால் இது உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது என்பது நிச்சயமா. எல்லாமே என் மீது நம்பிக்கை வைத்து நீ எல்லா செயல்களை செய்யும் பொழுது உனக்கானவற்றையெல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். இதுவரை என் மீது நம்பிக்கையோடு நீ பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய காத்திருப்புக்கு நிச்சயமாக அதற்கு தகுந்த பலனை உன் varahi நான் கொடுத்து விடப் போகின்றேன். அதனால் உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ திறம்பட இனி செய்து வர வேண்டும். வெள்ளிக்கிழமை நம் varahi நம் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டு நாம் நினைத்ததையெல்லாம் எளிமையாக அடைந்து விடலாம் என்று நீ ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்து விடாதே. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் உன்னுடைய விடாமுயற்சியும் உன் மனதில் ஏற்படுகின்ற நல்ல எண்ணங்களும் தான் அதை நடத்தி காட்டப் போகிறது என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த varahi உனக்கான சூழ்நிலையை நான் சரியாக ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு இதுவெல்லாம் உனக்கு துணையாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் varahi ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட வேளையில் உன்னோடு அதாவது அப்படிப்பட்ட வேளையில் உன்னோடு இருக்கக்கூடிய அந்த விடாமுயற்சி மட்டும் நீ தளர விட்டு விடாதே. இத்தனை நாட்களும் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போனதற்கு சில காரணங்களும் உண்டு. அதற்கு என்ன தெரியுமா? நீ சில சமயங்களில் உன்னுடைய மனதை தளர விட்டு விடுகின்றாய். நீ கொண்டுள்ள நம்பிக்கையில் உனக்குள் சில மாற்றங்களும் ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு காரணம் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு அவர்களால் வருகின்ற குழப்பங்களும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை குழப்புவதற்கு என்று அவர்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறார்.
உன்னிடத்திலேயே குழப்பங்களை ஏற்படுத்தி உன்னுடைய வேலையையும் உன்னுடைய சிந்தனையையும் கெடுத்து விட்டால் பிறகு நீ சோர்ந்து போய் விடுவாய் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். அவர்களுடைய எண்ணங்களுக்கு நீ ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய varahi உன்னை பலமுறை இவர்களை எல்லாம் பற்றி கூறி எச்சரித்து கொண்டு தான் இருக்கின்றேன். மீண்டும் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்துவிடக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று உனக்கு நான் பலமுறை எச்சரிக்கை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய உண்மையான நிலையில் புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் மனம் வருந்தவில்லை, சந்தோஷம்தான் படுகிறார்கள். இதையெல்லாம் நீ இப்பொழுது உணர்ந்திருப்பாய் என்று உன் varahi நான் நம்புகின்றேன். உன்னுடைய மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ள நினைக்காதே. உன்னை விட்டு சிலர் விலகிச் சென்றார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக நின்றவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் மீது நீ மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறாய் என்பதும் உண்மைதான். அவர்கள் நிச்சயம் நீ வெற்றி பெற்ற பிறகு உன்னை தேடி உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு ஓடி வருவார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய உழைப்பினையும் உன்னுடைய வைராகியத்தையும் அவர்கள் பாராட்டத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன் மீது மற்றவர்கள் கொண்டுள்ள பொறாமை எண்ணங்கள் எல்லாம் நீங்க போகின்ற நேரமும் வந்துவிட்டது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்த பிறகுதான் உறவில் எல்லாம் உன்னை நாடி வருவதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னுடைய பேச்சை கேட்டு உனக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கும் தயாராக இருப்பார்கள். உன்னை அறியாமல் இவர்கள் எல்லாம் உன்னை நட்பாக ஏற்றுக்கொள்ளும்படி ஒரு பிணைப்பினை உருவாக்கி கொடுக்கும். ஆனாலும் நீ ஒன்றை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதனை இதுவரை நீ பட்ட அனுபவத்திலேயே நன்கு தெரிந்திருப்பாய் அல்லவா? அந்த பாடத்தினை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், துரோகிகள் யார் என்பதனை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தெளிவாக, கவனமாக, சந்தோஷமாக வாழ வேண்டும். போலியாக உன்னிடத்தில் நடிப்பவர்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் உன்னோடு நான் பார்க்க இருக்க முடியாது. மிக விரைவிலாகவே அவர்களுடைய உண்மையான குணத்தை உன்னிடத்தில் வெளிப்படுத்தி உன்னை விட்டு நீங்கி செல்லத்தான் போகிறார்கள். அதனால் அவர்களை பற்றி நீ ஒருபொழுதும் கவலைப்பட்டு நிற்காதே. கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் நான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். என் குழந்தையே, வருகின்ற வெள்ளிக்கிழமை உன் varahi நீ இதுவரை நடக்காது என்று ஒரு காரியத்தை நினைத்திருக்கிறாய் அல்லவா? அதற்கான தடைகளை எல்லாம் உடைத்து உன் varahi அதை உனக்கு நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். அதை நடத்தி காட்டுவது மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டிய சிலவற்றையும் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். ஏனென்றால் என் குழந்தை, இது என்னுடைய மிகப்பெரிய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ ஏங்கி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்கான நல்ல அறிகுறிகளை நான் உனக்கு காட்டிவிடப் போகிறேன். நீ எந்த ஒரு விஷயத்தை எனக்கு வேண்டும் என்று என்னிடத்தில் ஏங்கி தவித்து நின்றாயோ உன்னுடைய ஏக்கத்தையும் அதை தீர்ப்பதற்கான நல்ல அறிகுறிகளையும் உனக்கு தென்பட வைக்கப் போகின்றேன். இதுவரை நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுமே நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அது என்னவென்பதனை நீயாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். இதுவரை நீ இழந்தது உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கைக்கு நல்லதல்ல, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் நல்லதல்ல என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ளக்கூடிய காலம் கூடிய விரைவில் நிச்சயமாக வரும். அதுவரை நீ நம்பிக்கையோடு காத்திருந்து உனக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த varahi ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக வந்து உனக்கு உதவிகளை செய்து கொண்டு தான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, அதனால் உனக்கு வருகின்ற உதவிகளை எல்லாம் நீ வேண்டாம் என்று தவிர்த்து விடாதே. நீ என்னிடத்தில் வந்து கேட்ட வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேறும் பொழுது அதை எல்லாம் புரிந்து கொள்ளப் போகிறாய். முகம் தெரிந்த நபர்களை விட முகம் தெரியாத நபர்கள் உனக்கு உதவி செய்வார். அப்பொழுது இதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய அந்த இன்பத்தை எல்லாம் நிச்சயமாக நான் போக்கி தரத்தான் போகிறேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை யார் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கிறது என்றால் அது உன் varahi நான் அனுப்பியவர்களால் தான் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களுக்குள் இருந்து அவர்களை இயக்கி உனக்கு உதவிகளை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இறுதி வரை நிச்சயமாக கைவிடாத ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்றால் அது உன் varahi என்பதனை நீ நம்பிக்கையோடு மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து உன்னை கரை சேர்ப்பது உன்னுடைய என்னுடைய கடமை. நான் எப்போதும் என்னுடைய குழந்தைகளை ஒருபொழுதும் பாதியில் விட்டுவிட மாட்டேன். அவர்களை கஷ்டத்தில் தத்தளிக்கவும் விட்டுவிட மாட்டேன். அதனால் என் குழந்தையை இன்னும் சிறிது காலம்தான் நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னுடைய மனம் உடைகின்ற நிலையை வந்தாலும், நீ தாழ்ந்து போகின்ற நிலையை வந்தாலும், இனிமேல் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது என்கின்ற ஒரு நிலை வந்தாலும் ஒருபொழுதும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். உன்னோடு இந்த varahi இருக்கின்றேன். உனக்கான தைரியத்தையும் உனக்கான நம்பிக்கையும் ஒவ்வொரு நொடியும் நான் கொடுத்து கொண்டு தான் இருக்கப் போகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.